Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hour, work at your just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero. Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். உங்கள் வீட்டில், அலுவலகத்தில் யார் என்ன சொன்னாலும் சரி சரி என்று சொல்வது தவறு. எல்லா விஷயங்களுக்கும் எல்லா இடத்திலும் சரி சரி என்று தலையாட்டுவது சரியல்ல. சில விஷயங்களுக்கு சில இடங்களில் நோ சொல்லித்தான் ஆக வேண்டும். பிறர் ஏதாவது நினைத்து கொள்வார்களோ என்று அஞ்சி எல்லாவற்றையும் தலையாட்டினால் வாழ்வில் நிம்மதியோ மகிழ்ச்சியோ இருக்காது. நாம் நோ சொல்ல வேண்டிய இடம் நம் வீடாக இருக்கலாம், அலுவலகமாக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், நண்பர்களாக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு வீட்டின் இல்லத்தரசி தனது குடும்பத்திற்கான எல்லா வேலைகளையும் மனமுவந்து செய்கிறார். சமையல், வீடு சுத்தம் செய்தல், துணிமணிகள் துவைத்து உலர வைத்து மடித்து வைத்தல், குழந்தைகளை கவனித்தல் என எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்கிறார். அவருக்கான நேரம் என்று ஒரு நாளில் ஒரு பகுதியை அவர் ஒதுக்கி கொண்டு தனக்கு பிடித்த செயல்களை செய்யலாம். அது புத்தகம் படிப்பதாகட்டும், பிடித்த சீரியல் பார்ப்பது, கை வேலை எழுதுவது, வெளியில் செல்வது என்று எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அவருக்கான நேரத்தில் தலையிட்டு ஏதாவது வேலை சொல்வது அவர் நோ என்று மறுக்கலாம். முழு சமையலையும் முடித்துவிட்டு அவர் ஓய்வாக இருக்கும் சமயத்தில் இன்னொரு வகையை கூடுதலாக செய்து செய்து தா என்று சொல்லும்போது அவர் நோ என்று மறுத்துவிட்டு நாளை செய்து தருகிறேன் என்று சொல்லலாம். எல்லாவற்றிற்கும் சரி சரி என்று செய்யும்போது வேலைகளின் மீது, வீட்டு மனிதர்கள் மீதும் அவருக்கு சலிப்பு, அலுப்பு வருவது சகஜம். அந்த நேரங்களில் நோ சொல்ல தயங்கக்கூடாது. பிள்ளைகள் பெற்றோரை தேவைக்கு மேல் கசக்கி பிழிந்து கொண்டு இதை செய் என்று சொல்லும்போது அதை செய் இதை செய் நோ சொல்ல வேண்டும். இவ்வளவுதான் என்னால் உனக்கு செய்ய முடியும் என்று பெற்றோர் அவசியம் சொல்ல வேண்டும். அவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்ட வேண்டும் என்று அவசியம் இல்லை. கையில் பணம் இல்லாவிட்டால் கூட கடன் வாங்கியாவது பிள்ளைக்கு ஏதாவது பொருள் வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்தில் நோ சொல்வது கட்டாயமாகிறது. தனக்கு பிடிக்காத கோர்ஸில் பெற்றோர் தன்னை வற்புறுத்தி சேர்க்கும்போது பிள்ளைகள் தைரியமாக நோ சொல்ல வேண்டும். பெற்றோருக்காக தலையாட்டிவிட்டு பிடிக்காத கோர்ஸை இஷ்டமில்லாமல் படிப்பதை விட பெற்றோரிடம் எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டும். அலுவலகத்தில் உடன் பணிபுரியும் மனிதர்களுக்கு சிறு சிறு உதவிகள் செய்வதில் தவறில்லை. அவர்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்யலாம். ஆனால் அவர்களுடைய வேலையை உங்கள் தலையில் கட்டும்போது நோ என்று தைரியமாக சொல்ல வேண்டும். தனக்கான வேலையை ஒரு மனிதர் அந்த நாளில் முடிப்பது அவசியம். இன்னொருவர் வேலையை கூடுதலாக செய்யும்போது சுமை கூடி போய் தனது சொந்த வேலையில் தவறுகள் நேரலாம். அந்த நேரத்தில் நோ என்று அழுத்தமாக, மிகுந்த அழுத்தமாக சொல்ல வேண்டும். அதை போல எதிரி எதிர்பாலினத்தினவர் தேவையில்லாமல் வழிவது, அசட்டையாக பேசுவது போன்ற செயல்களை செய்யும் போதும் நோ சொல்லலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.